மக்களவை உறுப்பினராக பதவியேற்ற போது AIMIM கட்சி தலைவர் அசாதுதீன் ஓவைசி ஜெய் பாலஸ்தீனம் என முழக்கமிட்டதற்கு பாஜக எம்பிக்களும் ஜெய் ஹிந்து ராஷ்டிரம் என பாஜக எம்பி சத்ரபால் சிங் முழக்கமிட்டதற்கு இந்தியா கூட்டணி எம்பிக்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்களவை உறுப்பினர் பதவியேற்பு நிகழ்வின் போது உறுப்பினர்கள் தங்கள் கட்சிகளின் முன்னோடிகள் மற்றும் அரசியல் சாசனம் வாழ்க என பல்வேறு முழக்கங்களை எழுப்பினர். இந்நிலையில் மக்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்ட AIMIM கட்சி தலைவர் அசாதுதீன் ஓவைசி ஜெய் பீம், ஜெய் தெலுங்கானா என முழக்கமிட்டதோடு ஜெய் பாலஸ்தீனம் என்றும் முழக்கமிட்டார். ஓவைசியின் ஜெய் பாலஸ்தீனம் முழக்கத்திற்கு பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
भीम, जय मीम, जय तेलंगाना, जय फलस्तीन, तकबीर, अल्लाह अकबर।
இதனிடையே மக்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்ட பாஜக எம்பி சத்ரபால் சிங் உறுதிமொழியை படித்த பின் ஜெய் ஹிந்து ராஷ்டிரம் என முழக்கமிட்டது சலசலப்பை ஏற்படுத்தியது. பாஜக எம்பி சத்ரபால் சிங்கின் ஜெய் ஹிந்து ராஷ்டிரம் முழக்கத்திற்கு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
जिस पद को मैं ग्रहण करने वाला हूं उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगा। जय हिंदू राष्ट्र, जय भारत।
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.